Hello hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கோயில் திருவிழா. அதனால் ஆமாம், காமாட்சி அம்மன் தரிசனம் தான் பார்க்க போகிறோம். வாசல் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அதனால் அம்மா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கோலம் போல் போட்டுட்டாங்கங்க. நானாக இருந்தேன்னா வரைஞ்சி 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 அந்த பொழுதே ஓட்டியிருப்பேன். அவங்க கடகடகடன்னு போட்டுட்டு போயிட்டாங்க சின்ன சின்னதாக. பாருங்களேன், இந்த லாஸ்ட்லேருந்து அவங்க போடுறாங்க இல்லையா, அந்த லாஸ்ட் வரைக்கும் அம்மா போட்டது தான். எல்லோரும் பார்டர்லாம் கட்டி போட்டாங்க. அவங்களெல்லாம் நல்லா வம்பு இழுத்துட்டு ஜாலியாக இருந்துச்சு. பார்டர் இருக்குல்ல, அது வரைக்கும் தான் அம்மா போட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் போட்டாங்க. ஏன்னா அது வரைக்கும் தான் நம்மளோட இடம், நம்மளோட வாசல். அதனால் நம்ம தான் போடணுன்றனால நம்ம போட்டாச்சு.
நல்லா இருக்கா கோலம்?
இந்த சைடுல பார்த்தா இங்க எடுத்துட்டேன். ஆ என்ன சீத்தம்மா இவ்வளவு நேரம் போறீங்க? ஏ அப்பா பாம்பு ஒண்ணு போகுது அப்பா, எவ்வளவு பெருசுக்கு. ம் ம் கால்ட்ட தான்.
அப்புறம் தாம்பழத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாசலில் பாப்பா தான் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தா. சாமி எப்போ வரும் எப்போ வரும், ஏன்னா மணி பார்த்திங்கன்னா மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. சாமி வரத்துக்கு கிட்டத்தட்ட மணி பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. அப்புறம் சாமி வந்ததுக்கப்புறம் தம்பி வந்து பாப்பாவை சாமிக்கிட்ட உட்கார வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா பாப்பா பயப்பட ஆரம்பிச்சிட்டா. அதனால் வேணான்னு சொல்லி இறக்கியாச்சு. நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
ஓனர், டாடா ஏசி ஓனர்.